யாரோ விவசாயி இருக்காங்க போல. மாடு குப்பை.
ஆமாம், அவர் ஒரு 50 மாடு வச்சிருக்காரு.
50 மாடோ 60 மாடோ நிறையா மாட்டு எருவுலாம் வச்சிருக்காருப்பா. ஓகே மக்களே, அது மாதிரி இயற்கையை ஒரு நல்ல பயங்கரமான ஒரு வீடு கட்டிட்டேன், நான் ஒரு அழகான ஒரு தோட்டம் வச்சுருக்கேன், எனக்கு ஒரு 10-20 மாடு இருக்குது, ஒரு 60 தென்னை மரம் இருக்குது, எனக்குன்னு ஒரு 4-5 வீடு இருக்குது, நான் வெல் செட்டிலு அப்படின்னு சொல்கிறவன் அது ஓகேவா? அது செட்டிலா?
அது செட்டிலே கிடையாது.
அப்போ இதுதான் செட்டில்.
செட்டில்னு சொன்னா நீங்க தப்பா எடுத்துக்க மாட்டீங்கல்ல மக்களே?
நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க தான் பொறுத்து தான் கரெக்டாக.
எது செட்டில்னு பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், மனுஷன் கடைசியில இப்போ ஒரு இடத்துல படுகிறான் பாருங்க, தோண்டி அவனை புதைக்கிறான் பார்த்தீங்களா, அதுதான் எனக்கு கேட்டால் செட்டில்.
ம் ம் கரெக்டாக செட்டில் இடம்.
அதுதான் செட்டில். அந்த 6 அடி தான் உங்களுக்கு செட்டில். அது விட்டா உங்களுக்கு வேற செட்டிலே கிடையாது. ஏன்னா நீங்க என்ன சொல்றீங்க சதீஷ், உங்களோட கருத்து சொல்லுங்க.
நம்ம கருத்து என்னன்னா, இப்போ ஒருத்தவங்க இவ்வளோ பெரிய பில்டிங் கட்டியிருக்கான், அந்த பில்டிங் ஓனராக இருப்பான், அவனுக்கு சம்பளம் வந்து எப்படி ஒரு 1 lakh 2 lakh 3 lakh அப்படி இருந்தால் கூட அந்த 2 lakh 3 lakh ஏற்ற அளவுக்கு அவன் செலவு இருக்கும்.
கண்டிப்பா. இப்ப இவ்வளவு பெரிய பில்டிங் கட்டிருக்கானா, ஆமா,
ஒரு லேபர் இருக்கான், அவனுக்கு மாச சம்பளம் ஒரு 10,000 இருக்குமா, 20,000 ரூபாய் இருக்கட்டுமே, 20,000 ரூபாய்க்கு செலவு இருக்கும்.
இல்ல 20,000 ரூபாய் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆமா ஆமா
5 கோடி வாங்கினா அவனுக்கு செலவு இருக்கும். ஆக மொத்தம் எவனுமே செட்டில்னு கிடையாது. கார் வாங்கிட்டா செட்டில் ஆக முடியாது, பைக் வாங்கிட்டா செட்டில் ஆக முடியாது.
ஆமா.
அவன் எதாவது வாங்குவான், எல்லாமே வாங்கியிருப்பான், ஒரு பெரிய கப்பலே வாங்கியிருப்பான். ஆனா அப்ப அவன் செட்டிலா இருக்க முடியாது. நீ செட்டில் ஆயிட்டியா?
எத்தனை இல்ல நான் செட்டில் ஆகல.
யாருமே செட்டில் ஆகல. கல்யாணம் பண்ணிட்டா புள்ள பெற்றுட்டா எல்லாமே இருக்கு, இருந்தாலும் அது ஒரு பார்ட் தான்.
இல்ல நான் யாருமே செட்டில் ஆக முடியாது. அது லைஃப்ல வந்து அது பாட்டு போயிட்டே தான் இருக்கும். அது வந்து பார்ட், அது வந்து செட்டில் கிடையாது.
ஆனா செட்டில் கிடையாது. செட்டில் எது?
அதுதான் செட்டில், சமாதி தான் செட்டில்,
செட்டில் எதுன்னு தெரியாது, அதுதான் செட்டில்.
அவ்வளவுதான் செட்டில்.
கடைசி வரைக்கும் செட்டில் எதுன்னு தெரியாமலே பாரு நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கான் பாரு, அவனுக்கு அது ஒரு செட்டில்.
ஆமா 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 ஆமா, நம்மளுக்கு செட்டில் அது.
நம்ம வீடியோ எடுக்கிற அவன் எடுத்துட்டு இருக்கான், அது அவனுக்கு ஒரு ஹாப்பி.
ஆமா
நம்ம வீடியோ எங்க எடுத்துட்டு இருக்கோம், இது எங்களுக்கு ஹாப்பி.
ஆமா. இவ்வளோ பெரிய இங்க இந்த நாங்கள் இப்போ பண்ணிட்டு இருக்க ஏரியாவில் வந்து பெரிய பெரிய பில்டிங் இருக்கு.
அதாவது
அவங்களுக்கு பிரச்சனை இருக்காதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனை இருக்கும்.
இருக்கும்.
நம்ம கூட நிம்மதியாக போய் தூங்கிடும், அவங்க நிம்மதியாக தூங்க முடியாது.
அதாவது மக்களே, இப்ப ஊர்ல ஏழ்மையா இருக்கிறவன் குடிசை போட்டிருக்கவன் அவன் கூட ஒரு 500 மீட்டரோ 600 மீட்டரோ எக்ஸ்ட்ரா தோண்டி எடுத்துட்டோம்னா சரி விட்டுருவான், போனா போது போ, என்ன என்ன பண்ண கொண்டு போறோம் அப்படி விட்டுருவான். ஆனா இங்க இவ்வளவு ரிச்சா இருக்காங்களா, இவ்வளவு பெரிய பில்டிங் எல்லாம் கட்டியிருக்காங்க, அவங்க வீட்டு வாசல்ல ரேம்ப் போட மாட்டாங்க. அவங்க வீட்டை தவிர்த்து வெளியே ரோடுக்கு சென்டர்ல வந்து ரேம்ப் போட்டு முடிச்சிருப்பாங்க. அந்த ரேம்ப்ல நம்ம கையை வைக்கிறோம், அந்த ரேம்ப் எல்லாம் கையை வச்சு நம்ம வந்து எக்ஸ்கர்ஷன் எடுத்து மண்ணு கொண்டு போறோம்.
ஆமா,
அது வந்து சண்டைக்கு வராங்க. இவ்வளவு செட்டிலா இருக்கிற இவங்களே வந்து சண்டைக்கு வரும்போது
செட்டில்ன்றது அதான் சொல்றேனே, எல்லா மனுஷனும் எல்லா ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே தான் இருக்கும். செட்டில்ன்றது லைஃப்ல செட்டிலே கிடையாது. லைஃப்ல செட்டில்ன்ற ஒரு விஷயமே கிடையாது.
செட்டிலா கிடையாது. நண்பர் சொன்ன மாதிரி 6 அடி குழியில போய் படுக்கிற பத்தியா, அதை கரெக்டா செட்டிலான இடம்.
ஆமா, 6 அதுதான் செட்டில், அதுதான் செட்டில்.
அது வரைக்கும் செட்டிலே கிடையாது.
இவன் இந்த இவ்வளோ பெரிய வீடு கட்டியிருக்கான், மாசம் 3 லட்ச ரூபா செலவு சம்பளம் வரான்னா அவனுக்கு 2,90,000 ரூபாய்க்கு 2,95,000 ரூபாய்க்கு செலவு இருக்கும்.
செலவு இருக்கும். நீ 5000 சேவ் பண்ணலாம் பார்ப்பான், அந்த 5000 சேவ் முடியாது,
ஏன்னா கரண்ட் பில் கட்டணும், ஏன்னா அதையும் சேர்க்க முடியாது. ஏன்னா கரண்ட் பில் கட்டணும், அந்த செலவு இந்த செலவு வீடு செலவு. ஏன்னா அவனோட ஸ்டேட்டஸ் ஏற்ற மாதிரி அவனோட செலவுகள் அதிகமான ஆடம்பரம் அதிகமாயிட்டே இருக்கும்.
அதிகமாயிட்டு தான் இருக்கும்.
அதனால இப்போ வந்து இங்க இருக்கிற முக்கால்வாசி வீடு வந்து ஆள் வந்து நின்னா ஆட்டோமேட்டிக்காக லைட் ஆன் ஆகுது. ஆள் வந்து நின்னா ஆட்டோமேட்டிக்காக கேட்டு இது ஆகும். அதெல்லாம் காசு இல்லாமல் வருமா?
சென்சார் எல்லாமே
அந்த காசு எங்கேருந்து வருது? அவன் சம்பாதிக்கிறான், அவனோட அளவுக்கு, அவனோட லெவலுக்கு ஏற்ற மாதிரி சம்பாதிக்கிறான்.
அளவு தவிர்த்து சம்பாதிக்கிறான்,
அவன் லெவலுக்கு ஏற்ற மாதிரி சம்பாதிக்கிறான், அந்த லெவலுக்கு ஏற்ற மாதிரி அது போயிருது.
காணா போயிடும்,
ஆமா, 100 கோடி ஆக்டர்ஸ், சினிமா ஆக்டர்ஸ்லாம் 100 கோடி 200 கோடி வாங்குறாங்க. அவங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்குமா?
பிரச்சனை இருக்கு.
அவங்களும் ஏதாவது ஒரு இடத்துல பிரச்சனை மாட்டி தான் இருப்பாங்க.
நம்ம வந்து என்ன ஒரு 500 1000 கடன் வச்சிருப்போம், அவனுக்கு கடன் வந்து கோடிக்கணக்கில் இருக்கும்.
ஆமா, கோடிக்கணக்கு ஒருத்தர் 9,000 கோடி வாங்கிட்டு லண்டன்ல இருக்காரு.
அது மொத்தம் கடன் கடன் தான்.
அந்த மாதிரி அவர் 9,000 கோடிக்கு எவ்வளவு பெரிய வேல்யூ வருது?
ஆமா கடன்.
9,000 கோடின்றது நம்மளாம் கண்ணில் கூட பார்த்துருக்க மாட்டோம்.
ஆனா அது அவருக்கு சின்ன காசு.
ஆனா அவருக்கு அது வந்து அது வந்து ஒண்ணுமே பிரச்சனை இல்லாம போயிடுச்சு. இப்படிதான்.
ஸோ அதனால எல்லாருமே செட்டில் ஆகணும் செட்டில் ஆகணும்னு ஆசைப்படாதீங்க.
ஆமா,
செட்டில் ஆகிட்டு தான் நான் வந்து கல்யாணம் பண்ணுவேன்.
நிறைய படத்துல சொல்லியிருப்பாங்க.
இல்லை நம்ம சில பேர் சொல்லுவாங்க, செட்டில் ஆகிட்டு தான் நான் வந்து மேரேஜ் பண்ணுவேன், செட்டில் ஆகிட்டு தான் நான் வந்து ஏதோ ஒன்று பண்ணுவேன், எனக்கு ஒரு வீடு கட்டணும்.
ஆமா, ஒண்ணும் இல்லை, எங்கன்னா போய் படுக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
அதனால செட்டில் எப்போ வேணா ஆகிக்கலாம் அப்படின்னு கிடையாது.
ஆமா,
செட்டிலே ஆக முடியாது வாழ்க்கையில.
வாழ்க்கையில செட்டில்ன்றதே கிடையாது.
நீங்க செட்டில் ஆகிறது தான் பண்ணணும் அப்படின்னு எந்த விஷயத்தையும் நீங்க முடிவு பண்ணாதீங்க.
ஆமா,
எந்தெந்த வயசுல எந்தெந்த பண்ணணுமோ அந்த வயசுல அதை பண்ணிடுங்க.
கண்டிப்பா
இல்லைன்னா நீங்க செட்டில் தான் ஆகிட்டு நான் பண்ணணும், நான் வீடு கட்டிட்டு தான் கல்யாணம் பண்ணுவேன், நான் வீடு கட்டிட்டு தான் அது பண்ணுவேன், எனக்குன்னு ஒரு எல்லாமே கரெக்டாக ப்ராப்பராக வச்சுக்கணும்.
அதுதான் செட்டில் நினைச்சீங்கன்னா அது செட்டிலே கிடையாது மக்களே.
செட்டிலே கிடையாது.
அது உங்களோட தப்பான ஒரு இது, உங்களோட குறிக்கோள். அந்த குறிக்கோள் தப்பு.
குறிக்கோள்.
செட்டில்ன்றது லைஃப்ல செட்டில் கிடையாது, செட்டில்மெண்ட் லைஃப்ல கிடையாது. நம்மளா நம்மளோட திருப்திப்படுத்திட்டு வாழ்றது தான் நம்மளுக்கான இது, அதுதான் வழி.
அதுதான் அதுதான் அவ்வளவுதான்.
அது இல்லாம நான் இதுதான் பண்ணணும், நான் இவ்வளவு பெருசா வீடு கட்டணும், நான் அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும், நல்லா கட்டி ஜாலியாக சந்தோஷமா இருங்க.
அதுக்காக
ஆனா அது வந்து அது பண்ணிட்டு தான் இதை பண்ணுவேன்ட்டு அப்படி நிக்காதீங்க. லைஃப்ல எது கிடைக்குதோ அப்பப்ப நம்மளுக்கான வழி என்னென்ன பிறகுதோ அது அப்படி அது கூட போயிடணும்.
அதுக்கு அதே அப்படியே அதை என்ஜாய் பண்ணிட்டு போங்க, அவ்வளவுதான்.
கோ வித் the flow, அவ்வளவுதான், வேற வழியே கிடையாது நமக்கு.
அதை விட்டுட்டு நான் இதுதான் செட்டில் நினைக்காதீங்க, செட்டில் கிடையாது.
தினம் தினம் இதுதான் லைஃப். தினம் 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 நம்ம வாழ்க்கையில் என்ன நடக்குதோ அதை அப்படியே அனுபவிச்சு அப்படி அப்படியே போயிட்டே இருக்கணும்.
எப்படா உள்ள போயிருப்பான் பையன்? சுத்தி காம்பவுண்ட் இருக்கு, எப்படி உள்ள போயிருப்பான்?
அவங்க அப்படி இறங்க, அவங்க படிக்கட்டு வச்சிருக்காங்க. அவங்க அதை படிக்கட்டு அங்கே இருக்கு பாருங்க, அந்த வழியை இறங்க வர்றாரு.
எங்க? ஓ, அந்த படிக்கிற வழியா வந்துட்டான்.
அவருக்கு அது ஒரு செட்டில், அவருக்கு ஒரு செட்டில்.
அது அது ஒரு செட்டில்.
அந்த மாதிரி எல்லாருக்கும் ஒரு செட்டில் இருக்கு.
ஓகே, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க பிளேஸ்.
ஆமா,
இயற்கை ரசிக்குவோம், இந்த இயற்கைக்கு ஏற்ற மாதிரி வாழ்வோம், அதுக்கேற்ற மாதிரி செயல்படுவோம், அதுக்கேற்ற மாதிரி பயணிப்போம். பயணத்தை வந்து
வாழ்க்கை போகிற பயணத்துக்கூட கூட பயணிப்போம். அது எங்கே போய் முடியுதோ அங்கே போய் முடிப்போம். அவ்வளோதான் வாழ்க்கை.
அவ்வளோதான், அதான் செட்டில். அதுக்காக டைமுக்கு ஏற்ற மாதிரி எதாவது பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அந்தந்த டைமில் இப்போ காலத்துக்கு இந்த காலத்தில் இந்த நேரத்தில் நடக்குதுன்னா நடந்துக்குங்க. இந்த நேரத்தை கைவிட்டுட்டீங்கன்னா நாளைக்கு அது வந்து கனவாக போயிடும். ஸோ எதுவுமே கிடைக்கிற நேரத்தை வாழ கற்றுக்குங்க.
Always time is gold. Time போனால் வராது.
வராது.
ஸோ இன்னைய இந்த நிமிஷத்தை என்ஜாய் பண்ணுங்க, வாழ்க்கையை சந்தோஷமாக வாழுங்க. எப்பவுமே ஒரு குறிக்கோள்ன்றது கிடையாது. மைண்டில் வச்சு உங்க குறிக்கோள் இருக்கட்டும், அதுவே வந்து உங்களுக்கு ஒரு வாழ்க்கைக்கு ஒரு எண்டாக வச்சுக்காதீங்க.
குறிக்கோள் குறிக்கோள் ஆமா.
டெஸ்டினேஷன் கிடையாது அது. அது வந்து ஒரு டிராவல், அது ஒரு ஜேர்னி, அவ்வளோதான். எதுவுமே டெஸ்டினேஷன் கிடையாது. எதுவுமே வந்து நம்ம வாழ்க்கையில இதுதான் நம்மளோட டெஸ்டினேஷன் கிடையவே கிடையாது.
அதாவது அதாவது ரயில்வே ட்ராக் மாதிரி தான், எண்டே இல்ல.
எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும்.
ட்ராக் மாறி மாறி போயிட்டே தான் இருக்கும் தவிர ட்ராக் அது எங்குமே எண்டுல போய் நிக்காது.
ஆமா ஆமா இல்லைங்க, ட்ரெயின் ட்ராக்ல போய் நிற்குங்க லாஸ்ட்ல.
அப்ப எண்டுல போய் நின்றுடுச்சுன்னா திரும்பி ரிவர்ஸ் வர பழகிங்க.
இல்ல இல்ல, அது ஒரு ஸ்டேஷன்ல போய் நிற்கும்.
இல்ல அது ஜங்ஷன் இருந்தாலும் அது மாறி வரும்ல.
ஆமா, அது அது இப்போ சென்ட்ரல்னா இப்போ அந்த இடத்துல போயிட்டு நிற்கும், அது நிற்கும். அது கிடையாது, ட்ரெயின் கிடையாது.
நீ சொல்றது வந்து பிக் பாயிண்ட்.
ஆமா ஆமா, நீங்க டெல்லி டு இது சொல்றீங்க. அப்ப கூட கன்னியாகுமரி டெல்லியில ஒரு பாயிண்ட் நிக்குது, கன்னியாகுமரியில ஒரு பாயிண்ட் இருக்குல்ல. நோ நோ நோ
இருந்தாலும் நின்னு அது நின்னுடுதா? நிக்காது இல்ல.
ஆமா, திருப்பி எடுக்கணும்.
மறுபடியும் அதை முயற்சி பண்ணி திரும்பி கிளம்பி வருதுல்ல.
ஆமா, திருப்பி கிளம்புதான்.
அது மாதிரி நீங்க நின்னாலும் மறுபடியும் எழுந்து எழுந்து வாங்க, உங்களால முடியும்.
கரெக்டாக நம்மளோட தான் அப்பப்போ தோண்டிட்டே இருக்கும். தோண்டது முடியுதான்னு பார்த்தா தோண்டது முடியல, தோண்டிட்டே தான் இருக்கும்.
தோன்றோம் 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 தோண்டிட்டே இருக்கும், தோன்றோம் தோன்றோம் தோன்றோம், அவ்வளவுதான்.
அவ்வளோதான், தண்ணி ஊத்து மாதிரி வந்துட்டே இருக்கு.
இதுதான் வாழ்க்கைன்னா, அவ்வளவுதாங்க.
ஆமா, ஓகே,
ஓகே, ரொம்ப லென்த்தா போயிடுச்சு. பை பை, நாளைக்கு பார்ப்போம்.
thank you.